Agathiyar Jothidam.
வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணினுடைய நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு ஒரு ஆண் நட்சத்திரங்களுக்கு என்னென்ன பொருத்தம் இருக்குது, எத்தனை பொருத்தங்கள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்படி இன்றைக்கி பார்க்கக்கூடிய நட்சத்திரங்களில் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் சிம்மராசி. பெண்ணுடைய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரமாக இருந்தால் அது சிம்மராசியில் வரும். இதற்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரங்கள் அசுவனி நட்சத்திரம் மேசராசி 8 பொருத்தம் வரும். திருவாதிரை நட்சத்திரம் 9 பொருத்தம் வரும். இது மிதுன ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். மக நட்சத்திரம் சிம்ம ராசி, இது 9 பொருத்தம் வரும். அனுச நட்சத்திரம், இந்த அனுச நட்சத்திரம் சொல்லக்கூடியது விருச்சக ராசிகள் வரக்கூடிய நட்சத்திரம், 6 பொருத்தங்கள் வரும். ரோகிணி நட்சத்திரம், இந்த ரோகிணி நட்சத்திரம் சொல்லக்கூடியது ரிஷப ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம், 7 பொருத்தம் வரும். பூச நட்சத்திரம், இந்த பூச நட்சத்திரம் என்பது கடக ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம், 8 பொருத்தம் வரும். அஸ்தம் கன்னி ராசியில் வரும், 6 பொருத்தம் வரும். மூல நட்சத்திரம், இந்த மூல நட்சத்திரம் சொல்லக்கூடியது 7 பொருத்தங்கள் வரும். சுவாதி நட்சத்திரம், இந்த சுவாதி நட்சத்திரம் சொல்லக்கூடியது துலா ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம், இது 7 பொருத்தங்கள் வரும். கிட்டத்தட்ட இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் 6 பொருத்தம், 7 பொருத்தம், 8 பொருத்தம், 9 பொருத்தம் அப்படின்ற ஒரு சராசரி வரக்கூடிய பொருத்தங்கள். இதெல்லாம் ஓரளவுக்கு பொருந்தக்கூடிய அமைப்புகளாக நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்துக்கிட்டால் கூட ஜாதக பொருத்தம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். இந்த ஜாதக பொருத்தங்களை பார்க்கும்போது தான் செவ்வாயுடைய அமைப்பு, சுக்கிரனுடைய அமைப்பு, ஏன்னா குருவினுடைய அமைப்பு. ஏன்னா செவ்வாய் தான் வந்து மாங்கல்ய கிரகம், முக்கியமாக பார்க்கணும். சுக்கிரன் தாம்பத்தியத்துக்கான கிரகம், குரு குழந்தைக்கான கிரகம். இதெல்லாம் எப்படி இருக்குது, இது என்னுடைய நிலை என்ன, ஆயுள் பலம் எப்படி இருக்குது, ரெண்டு பேருக்கும் இரண்டாவது திருமணம் அமைப்பது வந்துருமா, பொருளாதாரத்தில் நல்ல நிலையில் இருப்பாங்களா, சில நோய்கள் யாருக்கும் வந்துருமா, இல்லை ரெண்டு பேருக்கும் ஏழரை சனி நடக்குதா, இல்லை அஷ்டமதி சனி நடக்குதா, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம ஜாதகங்களை பார்க்கும்போது தான் முடிவு பண்ண முடியும். அப்புறம் திசா சந்தி, ஒரே ரெண்டு பேருக்கும் ஒரே தசா சந்தி வந்துடக்கூடாது. 6 8 கூடிய திசைகள் ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் நடந்துடக்கூடாது. இதெல்லாம் நடந்தால் பிரிவினைகளை ஏற்படுத்தும். அதனால் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு ஜாதக பொருத்தம் பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணுமே தவிர நட்சத்திரத்தை வச்சுட்டு எந்த முடிவும் பண்ணக்கூடாது. இந்த நட்சத்திர எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மட்டும்தான் இதை கொடுக்குறோமே தவிர இந்த நட்சத்திரமே கடைசி வரைக்கும் முடிவு, இதை வச்சு நீங்கள் முடிவு திருமணம் பண்ணிக்கின்ற அமைப்பு கிடையாது. அதனால் ஜாதக பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் கண்டிப்பாக ஜாதக பொருத்தம் பார்த்துட்டு எந்த முடிவாக இருந்தாலும் செய்யுங்க. அப்போ தான் திருமண பொருத்தம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ முடியும். நன்றி, வணக்கம்.